வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதிப் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. அக்கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 தொகுதிகளிலும், எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி 232 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் தெலுங்கு தேசமும், ஒடிஷா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபியும் முன்னிலை வகிக்கின்றன. இந்தோனேஷியா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதிப் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. 543 தொகுதிகளுக்கான வெற்றி மற்றும் முன்னணி நிலவரங்கள் தெரியவந்துள்ளன. பிஜேபி அதிக இடங்களில் முன்னிலை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மையான 272 தொகுதிகளை விட கூடுதல் இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்த கூட்டணி 294 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இதில் இதுவரை பிஜேபி 58 தொகுதிகளில் வெற்றி பெற்று 183 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. மதச்சார்பற்ற ஜனதாதள் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. ஐக்கிய ஜனதாதளம் 12 தொகுதிகளிலும், சிவசேனா 5 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள தெலுங்கு தேசம் 15 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு முகேஷ்குமார் சந்திரகாந்த் தலால் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு கோவிந்த் மக்தப்பா கர்ஜோல் தமக்கு அடுத்தபடியாக வந்த காங்கிரஸ் வேட்பாளர் திரு சந்திரப்பாவை விட 48,121 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பிஜேபி வேட்பாளர் திருமதி மஞ்சு சர்மா காங்கிரஸ் வேட்பாளரை விட 3,31,767 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி 232 தொகுதிகளில் முன்னணியில் உள்ளது. இதில் 22 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 76 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆம் ஆத்மி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று 2 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. சமாஜ்வாதி கட்சி 36 தொகுதிகளிலும், திரிணாமுல் காங்கிரஸ் 29 தொகுதிகளிலும், ராஷ்ட்ரிய ஜனதாதள் 4 தொகுதிகளிலும், திமுக 22 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி தாம் போட்டியிட்ட வாரணாசி தொகுதியில் 1,52,513 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார்.
மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா தொகுதியில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் ஹிமாச்சல பிரதேசத்தின் ஹமீர்பூர் தொகுதியில் 1,82,357 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குஜராத் மாநிலம் காந்திநகர் தொகுதியில் 7,44,716 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி கர்நாடக மாநிலம் தார்வாட் தொகுதியில் 97,324 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி வயநாடு தொகுதியில் 3,64,422 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ரேபரேலி தொகுதியில் அவர் 3,89,341 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். மத்திய அமைச்சர்கள் திரு நிதின் கட்கரி, திரு பியூஷ் கோயல் ஆகியோர் தாங்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றனர். மத்திய பிரதேசத்தில் உள்ள 29 தொகுதிகளிலும், தில்லியில் உள்ள 7 தொகுதிகளிலும், உத்தரகாண்டில் உள்ள 5 தொகுதிகளிலும், ஹிமாச்சல பிரதேசத்தில் 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி இதர 2 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. அருணாச்சல பிரதேசத்தில் 2 தொகுதிகளிலும் பிஜேபி முன்னிலை வகிக்கிறது. குஜராத்தில் உள்ள 26 தொகுதிகளில் 7இல் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி 18 தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன. சத்தீஸ்கரில் உள்ள 11 தொகுதிகளில் பிஜேபி 10 தொகுதியிலும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன. ஜார்க்கண்டில் உள்ள 14 தொகுதிகளில் பிஜேபி 8 தொகுதிகளிலும், ஜேஎம்எம் 3 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 2 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. கேரளாவில் உள்ள 20 தொகுதிகளில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 12 தொகுதிகளிலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் 2 தொகுதிகளிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், கேரள காங்கிரஸ் மற்றும் RSP தலா ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன. பிஜேபி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. கர்நாடகாவில் உள்ள 28 தொகுதிகளில் 12 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி 5 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. 3 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 6 தொகுதிகளிலும், மதச்சார்பற்ற ஜனதாதள் 2 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. தெலங்கானாவில் 17 தொகுதிகளில் பிஜேபி மற்றும் காங்கிரஸ் தலா ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று தலா 7 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளன. மணிப்பூரில் உள்ள 2 தொகுதிகளிலும் காங்கிரஸ் முன்னிலை பெற்றுள்ளது. மகாராஷ்டிராவில் உள்ள 48 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 11 தொகுதிகளிலும், பிஜேபி 11 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள உத்தவ் தாக்கரே சிவசேனா பிரிவு 9 தொகுதிகளிலும், சிவசேனா 6 தொகுதிகளிலும், தேசியவாத காங்கிரஸ் பவார் பிரிவு 7 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன. தேசியவாத காங்கிரஸ் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. ஹரியானாவில் உள்ள 10 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 4 தொகுதிகளிலும், பிஜேபி 5 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. பஞ்சாபில் உள்ள 13 தொகுதிகளில் 4 தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 3 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள ஆம் ஆத்மி 2 தொகுதிகளிலும், ஷிரோமணி அகாலிதள் ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள 80 தொகுதிகளில் 3 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பிஜேபி 30 தொகுதிகளிலும், ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள சமாஜ்வாதி 36 தொகுதிகளிலும், ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் 5 தொகுதிகளிலும், ராஷ்டிரிய லோக்தள் 2 தொகுதிகளிலும், அப்னாதள் தலா ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன. ஆசாத் சமாஜ் கட்சி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. மேற்குவங்கத்தில் உள்ள 42 தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் 29 தொகுதிகளிலும், பிஜேபி 12 தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன. ஒடிஷாவில் உள்ள 21 தொகுதிகளில் பிஜேபி 19 தொகுதிகளிலும், பிஜு ஜனதாதள் மற்றும் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன. கோவாவில் 2 தொகுதிகளில் பிஜேபி மற்றும் காங்கிரஸ் தலா ஒரு தொகுதியில் முன்னிலை பெற்றுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் உள்ள 5 தொகுதிகளில் தேசிய மாநாட்டுக் கட்சி மற்றும் பிஜேபி தலா 2 தொகுதியிலும், சுயேச்சை ஒரு தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
செய்திகளை தொடர்வது ஷியாமளா. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறது. இதில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள திமுக 21 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 9 தொகுதிகளிலும், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் 2 தொகுதியிலும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியும் மதிமுகவும் தலா ஒரு தொகுதியிலும் முன்னிலை வகிக்கின்றன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று ஒரு தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் திரு ஜெகத் ரட்சகன் அஇஅதிமுக வேட்பாளர் திரு விஜயனை விட 2,03,476 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை பெற்றுள்ளார். ஆரணியில் திமுக வேட்பாளர் திரு தரணிவேந்தன் 1,47,396 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். மத்திய சென்னையில் திமுக வேட்பாளர் திரு தயாநிதி மாறன் 1,84,042 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். வடசென்னையில் திமுக வேட்பாளர் திரு கலாநிதி வீராசாமி 2,52,047 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். தென்சென்னையில் திமுக வேட்பாளர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் 76,854 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திரு தொல் திருமாவளவன் அஇஅதிமுக வேட்பாளரை விட 1,10,714 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை வகிக்கிறார். கோவையில் திமுக வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் 66,807 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். கடலூரில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு விஷ்ணு பிரசாத் 1,82,694 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் திமுக வேட்பாளர் திரு மணி 20,856 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் திரு சச்சிதானந்தன் 4,30,074 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலை வகிக்கிறார். ஈரோட்டில் திமுக வேட்பாளர் திரு பிரகாஷ் 1,40,815 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். கள்ளக்குறிச்சியில் திமுக வேட்பாளர் திரு மலையரசன் 49,856 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். காஞ்சிபுரத்தில் திமுக வேட்பாளர் திரு செல்வம் 1,96,137 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார்.
கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு விஜய் வசந்த் 1,49,503 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். கரூரில் காங்கிரஸ் வேட்பாளர் செல்வி ஜோதிமணி 1,48,538 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். கிருஷ்ணகிரியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு கோபிநாத் 1,13,123 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் திரு வெங்கடேசன் 2,08,795 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மயிலாடுதுறையில் காங்கிரஸ் வேட்பாளர் செல்வி சுதா 2,70,451 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். நாகப்பட்டினத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் திரு செல்வராஜ் 1,93,237 வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலையில் உள்ளார். நாமக்கல்லில் திமுக கூட்டணி வேட்பாளர் திரு மாதேஸ்வரன் 26,850 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். நீலகிரி தொகுதியில் திரு ஆ. ராசா 2,37,449 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். பெரம்பலூரில் திமுக வேட்பாளர் திரு அருண் நேரு 3,77,363 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். பொள்ளாச்சியில் திமுக வேட்பாளர் திரு ஈஸ்வரசாமி 2,21,382 வாக்குகள் வித்தியாசத்திலும், ராமநாதபுரத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் திரு நவாஸ் கனி 1,39,298 வாக்குகள் வித்தியாசத்திலும், சேலத்தில் திமுக வேட்பாளர் திரு செல்வகணபதி 67,286 வாக்குகள் வித்தியாசத்திலும், சிவகங்கையில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு கார்த்தி சிதம்பரம் 1,56,299 வாக்குகள் வித்தியாசத்திலும் முன்னிலை பெற்றுள்ளனர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் திரு டி.ஆர். பாலு 3,72,302 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். தென்காசியில் திமுக வேட்பாளர் டாக்டர் ராணி 1,84,031 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். தஞ்சாவூரில் திமுக வேட்பாளர் திரு முரசொலி 3,16,650 வாக்குகள் வித்தியாசத்திலும், தேனியில் திமுக வேட்பாளர் திரு தங்கத்தமிழ்ச்செல்வன் 2,11,241 வாக்குகள் வித்தியாசத்திலும், தூத்துக்குடியில் திருமதி கனிமொழி 3,67,806 வாக்குகள் வித்தியாசத்திலும் முன்னிலை வகிக்கின்றனர். திருச்சியில் மதிமுக வேட்பாளர் திரு துரை வைகோ 2,82,257 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். திருநெல்வேலியில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு ராபர்ட் புரூஸ் 1,56,503 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெற்றுள்ளார். திருப்பூரில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் திரு சுப்பராயன் 1,16,364 வாக்குகள் முன்னிலை வகிக்கிறார். திருவள்ளூரில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்தில் 4,35,116 வாக்குகள் வித்தியாசத்திலும், திருவண்ணாமலையில் திமுக வேட்பாளர் திரு அண்ணாதுரை 1,89,813 வாக்குகள் வித்தியாசத்திலும், வேலூரில் திமுக வேட்பாளர் திரு கதிரானந்த் 1,81,687 வாக்குகள் வித்தியாசத்திலும், விழுப்புரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் திரு ரவிக்குமார் 69,812 வாக்குகள் வித்தியாசத்திலும், விருதுநகரில் காங்கிரஸ் வேட்பாளர் திரு மாணிக்கம் தாக்கூர் 9,423 வாக்குகள் வித்தியாசத்திலும் முன்னிலை பெற்றுள்ளார்.
விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் திருமதி தாரகை கத்பர்ட் வெற்றி பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்காக 16 சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்பட்டன. இதில் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் மொத்தம் 75,055 வாக்குகள் பெற்றுள்ளார். அவருக்கு அடுத்தபடியாக பாஜக வேட்பாளர் நந்தினி 39,145 வாக்குகள் பெற்றுள்ளார். 36,110 வாக்குகள் வித்தியாசத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பர்ட் வெற்றி பெற்றுள்ளார். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
மக்களவைத் தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பினை ஏற்றுக்கொள்வதாக காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதிப் பெரும்பான்மை கிடைக்காததை சுட்டிக்காட்டினார். தங்கள் கூட்டணிக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது பேசிய காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி, கூட்டணி கட்சித் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வது குறித்து முடிவு செய்யப்படும் என்றார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் தலைவர்கள் கூட்டத்திற்கு நாளை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதையும் திரு ராகுல்காந்தி சுட்டிக்காட்டினார். ஆந்திர சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் பெரும்பாலான இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆளும் YSR Congress பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. 175 உறுப்பினர்களை கொண்ட இம்மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் 32 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள தெலுங்கு தேசம் 104 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஜனசேனா கட்சி 5 தொகுதிகளில் வெற்றி பெற்று 16 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. BJP 3 தொகுதிகளில் வெற்றி பெற்று 5 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. YSR Congress 1 தொகுதியில் வெற்றி பெற்று 9 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இதற்கிடையே ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்றுள்ள தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடுவுக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், ஆந்திர பிரதேசத்தின் வளர்ச்சிக்கு தங்கள் தலைமை உத்வேகம் அளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒடிஷா சட்டப்பேரவைத் தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் BJP முன்னிலை பெற்றுள்ளது. 8 இடங்களில் வெற்றி பெற்றுள்ள அக்கட்சி 73 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஆளும் பிஜு ஜனதாதள் 1 தொகுதியில் வெற்றி பெற்று 47 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. காங்கிரஸ் 1 தொகுதியில் வெற்றி பெற்று 13 தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 1 தொகுதியிலும் சுயேட்சைகள் 3 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றனர். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு நீலகிரி முதல் திண்டுக்கல் வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையின் மலைப்பகுதிகளிலும், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவள்ளூர் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் வங்கக்கடலின் தென்பகுதிகள் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
விளையாட்டுச் செய்திகள். இந்தோனேஷியா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். கலப்பு இரட்டையர் பிரிவில் சுமித் ரெட்டி, சிக்கி ரெட்டி இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. நார்வே செஸ் போட்டியின் 7வது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா 3வது இடத்தில் உள்ளார். மகளிர் பிரிவில் வைஷாலி 5வது இடத்தில் உள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. அக்கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 தொகுதிகளிலும் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி 232 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. ஆந்திர சட்டப்பேரவைத் தேர்தலில் தெலுங்கு தேசமும் ஒடிசா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபியும் முன்னிலை வகிக்கின்றன. இந்தோனேஷியா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.